அனைத்து Mega TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இது யோகேஸ்வர் காய்கறி வைத்திய முறை பற்றிய காய்கறி வைத்திய குறிப்புகள். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்னென்னா, ரேனாட் சிண்ட்ரோம் அப்படின்னு ஒரு நோய். இந்த நோய் வந்து எப்படி வந்து ஒவ்வொரு தசைகள் சார்ந்த எலும்புகள் சார்ந்த பலவிதமான கருத்துக்களை பேசிட்டு வந்தோமோ அதே பட்டியலில் தான் இதுவும் வருது. இது ஒரு வேறுபட்ட மாறுபட்ட நோயாக இருக்குது. முக்கியமாக வந்து இது வந்து தட்பவெட்ப நிலை அதை அடிப்படையாக வச்சு வரக்கூடிய ஒரு நோய். இப்போ நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். என்ன அப்படின்னா, குளிர் காலத்தில் சிலருக்கு சில சிரமங்கள் வரும். சிலருக்கு வந்து ஆஸ்துமா மாதிரி வரும், சிலருக்கு அதிகமாக சளி பிடிக்கும், சிலருக்கு குளிர்காலத்தில் வலி வேதனைகளை உச்சத்தை தொடும், இப்படி இருக்குது. ஆனால் வெயில் காலத்தில் அவ்வளோ பெரிய பாதிப்பு இருக்காது. இந்த மாதிரி இது ஓரளவுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். அதுக்காக எல்லாருமே இந்த வியாதி அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு சிலருக்கு இந்த இந்த குளிர் கூட ரொம்ப அதீதமாக உடம்புல ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். அப்போ அந்த பாதிப்பு எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். அது அதனுடைய நோய் அறிகுறி எப்படி இருக்கும் அப்படின்னா, இப்போ ஏற்கனவே சொன்ன அந்த குளிர்காலத்தில் வந்து அந்த த தசைகள் எப்படி வந்து சுருங்கின தசை வந்து கொஞ்சம் விரியறதுல தாமதம் ஏற்படுது, அல்லது அதனுடைய மொத்த வீரியத்துலேயும் அது சரியாக விரியாமல் இருக்குதோ, அதே மாதிரியே தான் அந்த இரத்த நாளங்கள் சொல்கிறோம். இப்போ ஒரு உடம்புல வந்து ரத்தம் வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகணும்னா இரத்த நாளங்கள் வழியாக தானே போகுது. பட் அந்த இரத்த நாளத்துக்குள்ளாரியே வந்து தசைகள் இருக்குது, மெல்லிய தசைகள் இருக்குது. அதுதான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நகர்த்தி கொண்டு போகுது. அப்போ அந்த இரத்த நாளத்தில் தசைகள் பிடிமானம் ஏற்பட்டால், தசைப்பிடிப்பு ஏற்பட்டால் இது ஒரு காரணமாக இருக்கும். இதுதான் மிக முக்கிய காரணமாக இருக்கும். அப்போ இந்த தசைப்பிடிப்புக்கு ரொம்ப இது கூட வந்து இணைந்து இருக்கிறது வந்து நரம்பு நரம்பு தசை, இது ரெண்டுமே மிக முக்கிய காரணம். ஆனால் இதில் அதிகப்படியாக தசையை பற்றி தான் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. ஏன்னா அவங்க தரவுகளை வந்து இந்த அடிப்படையில் எடுத்திருக்கிறாங்க. இருந்தாலும் என்னுடைய பார்வையில் இதை நரம்பும் கூட சேர்த்திக்கிட்டால் நல்லா இருக்கும். நரம்புகளும் தசைகள் ரெண்டுமே வந்து குளிருக்கு வந்து கொஞ்சம் தாங்காது தான். சொல்லப்போனால் இந்த நரம்புகளும் தசைகளும் வெப்பத்தை விரும்பி எடுத்துக்கக்கூடிய விஷயம். அப்போது வெப்பம் நமக்கு வந்து சரியான முறையில் இருக்குது, உடம்புல வந்து தட்பவெட்ப நிலை சரியாக இருக்குது அப்படின்னா இவ்வளோ பெரிய பாதிப்புலாம் வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. அங்கே ஏதோ நம்மக்கிட்ட ஒரு குற்றம் ஒரு குறை இருக்குது, அதன் காரணமாக இப்படி வரலாம். இதில் முக்கியமாக என்னென்ன இடத்துல இது பாதிக்கும் அப்படின்னு பார்க்குறப்போ, இந்த மூக்கு மூக்கு வந்து இந்த குளிர் குளிர் இருக்கிறப்போ அந்த மூக்கு நுனி, அப்புறம் காது, இப்போ கை விரல் முடியக்கூடிய இடம், கால் விரல் முடியும். அதனால தான் நம்ம எல்லாமே க்ளவுஸ் போட்டுக்கிறோம், அப்புறம் ஸ்கார்ஃப் போட்டுக்கிறோம். மூக்குக்கு மட்டும் ஒன்றும் பண்ண முடியும் இல்லைன்னா அதுக்கு மங்கி மவுஸ் அதை போட்டுக்கிறோம். இதெல்லாம் வந்து குளிருக்கு போடுறோம் இல்லையா? இந்த மாதிரி இடங்கள்ல ரத்த ஓட்டத்தினுடைய தன்மை வந்து குறையுது, குளிர் ஜாஸ்தியாகிருக்கு. அப்போது என்ன ஆகும்னா அந்த இடத்துல வந்து நமக்கு ஒரு மாதிரி ஒரு வெளுத்து போன வெளிரிய நிலையில் இருக்கும். தோல் வந்து பார்த்தா அவங்களுடைய இயல்பான நிறத்திலிருந்து கொஞ்சம் வெளிரிய அல்லது வெளுத்து போன நிலையில் இருக்கும். இப்போ அங்கே அது வந்து இப்படியே போயிட்டுருக்கு. ஏன்னா அந்த குளிர் குளிர் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இப்படியே போயிட்டுருக்கு. சரி, இப்போ திடீர்னு வந்து அவங்களுக்கு வேணுங்கிற வெப்பம் கிடச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க, அந்த சமயத்தில் கிடச்சிருச்சு, ஏதோ ஒன்று பண்ணுறாங்க அப்படின்னா அப்போ வந்து அந்த இடத்துல இரத்த ஓட்டம் பாய ஆரம்பிச்சிடும். இப்படி இருக்கிற இடத்துலேருந்து அப்படி போகும். அப்போ அது வந்து அதிகப்படியான வெப்பம் ஏற்படும் பொழுது, வெப்பம் கிடைக்கும் பொழுது அதிகப்படியான இரத்த ஓட்டம் போகிறப்போ அங்கே வந்து செவந்த நிலையில் திடீர்னு செவந்து போகிறது. இந்த ரத்தம் போகாத நிலையில் இருக்கிறப்போ கொஞ்சம் வெளிரிய நிலை, சில சமயம் நீல நிறம் கூட போகலாம். ஏன்னா அந்த அந்த இடத்துல பிராணன் ஆக்சிஜன் இல்லாதனாலையும் கூட அப்படி வரத்துக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் ரத்தம் அதிகமாக போகிறப்போ அங்கே சிவந்த நிலையத்தில் இருக்கும், வீக்கமாக இருக்கும். பார்த்தா திடீர்னு வீங்கி போன மாதிரி இருக்கும். ஏன்னா அளவுக்கு அதிகமாக போகிறப்போ அந்த இடத்துல வீக்கம் போல் தோற்றம் அளிக்கும். இப்போ வலி குத்துற மாதிரி, ஊசியில் குத்துற மாதிரி வலி இருக்கும் திடீர்னு போகிறப்ப அந்த இடத்துல. இப்போ கால் பார்த்தீங்கன்னா மரத்து போச்சு, அப்புறம் திடீர்னு ரத்தம் போகிறப்ப எப்படி இருக்கும், உள்ளுக்குள்ளார அப்படியே ஊசியில் குத்துற மாதிரி இருக்கும் இல்லையா? திடீர்னு ரத்தம் போனால் அப்படி இருக்கும். அந்த மாதிரி தான் இதுவும் இருக்கும். அது கொஞ்சம் ஒரு இது வந்து நம்மளால் சமாளிக்கிற நிலையில் இருக்கும். அது சமாளிக்க முடியாத அளவுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். இது ஒன்று. அப்புறம் கூரிய கூச்சம், அதாவது கூர்மைத்தன்மையுடையதாக இருக்குது அப்படின்னு தான் வந்து இதில் விவரங்கள் இருக்கும். அடுத்ததாக இதில் வந்து என்ன நம்ம மீ முக்கியமாக பார்க்குறோன்னா ரத்தத்தினுடைய தமனி தமனி தான் வந்து இதில் வந்து முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குது. இரத்த நாளங்களில் நம்ம வந்து ஆரோக்கியம் வேணும் அப்படின்னா நம்ம வந்து பொதுவாக வாழைக்காய் சொல்லுவோம். அந்த இரத்த நாளத்தில் இருக்கக்கூடிய தசை திசுக்கள், அதுக்கு வந்து அரசாணிக்காய் சொல்லுவோம். உடம்பினுடைய தட்பவெட்பம் எப்போவுமே சீராக இருக்கணும், பெருசாக வந்து எந்த ஒரு அசம்பாவிதம் நடக்கக்கூடாது. அது மாதிரி ஒரு மேற்பார்வையிட்டு தேவையான வெப்பத்தை வந்து கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றல் வந்து நரம்புகளுக்கு தான் இருக்குது. அப்போ இந்த மூணையும் வந்து நம்ம இதெல்லாம் நம்ம பரிந்துரைக்கிறோம். இதுதான் அடிப்படை தேவை. இதுலேயே வந்து குணமாகும். இதுக்கு மேலே வந்து என்ன மாதிரி குறைகள் இருக்குதுன்னு நம்மளால் சொல்ல முடியல. அது சம்மந்தப்பட்ட நபர் வந்து கூட வேற என்ன தொந்தரவு இருக்கோ அதை ஆலோசனை பெற்று எடுத்துக்கிறது நல்லது. இந்த மூணுமே போதுமானது. அப்புறம் முக்கியமாக வந்து ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா இந்த எண்ணெய் தேய்ச்சிக்கிற பழக்கம் இருக்கும். காலில் வந்து எண்ணெய் தேய்ச்சி தூங்குவாங்க. இந்த மாதிரி ஒரு சின்ன தற்காப்புக்காக அல்லது ஒரு ஒரு பழக்கம் இருக்குது. வடநாட்டில் வந்து எண்ணெய் தேய்ச்சிக்குவாங்க. நம்ம வந்து நம்ம ஊரில் எப்படி காலில் கையில் எண்ணெய் தேய்ச்சிக்கிறோம், அந்த மாதிரி அவங்களும் எண்ணெய் தேய்ச்சிக்குவாங்க. என்ன எண்ணெய் தேய்ப்பாங்கன்னா கடுகு எண்ணெய் தேய்ச்சிக்குவாங்க. இந்த கடுகெண்ணெயை பற்றி நம்ம நிறைய பேருக்கு தெரியறதில்ல. அது ஒரு மாதிரி நாற்றம் அடிக்குது, அது அது ஒரு மாதிரி இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா சமையலுக்கே கடுகெண்ணெய் தான் பயன்படுத்துகிறாங்க. இவங்க லேசாக மோந்து பார்த்தாலே அதுக்கு நிறைய விளக்கங்கள் சொல்கிறாங்க. அப்படி கிடையாது. கடுகெண்ணெய் வந்து ரொம்ப சிறப்பானது. இந்த கடுகெண்ணெயை மேல் தோலில் நம்ம இதை வந்து அதை பூசிட்டு அல்லது நல்லா தேய்ச்சி விட்டு இருக்கிறப்போ உடம்புக்கு வேணுங்கிற வெது வெதுப்பு வந்து கடுக்கும் கிடைக்கும். அது ரொம்ப ரொம்ப சூடு, கடுகெண்ணெய் ரொம்ப சூடு. அதனால் வடநாட்டில் அவங்களுக்கு குளிருக்கு வந்து இதுதான் ஒரு பாதுகாப்புக்கு பயன்படுத்துகிறாங்க. நம்ம வந்து இந்த லோஷனு க்ரீம் ஏதோ போடுறோம் இல்லையா, அது வந்து இப்போ இந்த காலத்தில் பண்ணுறோம். அந்த காலத்தில் ஏது லோஷன் க்ரீமில், அந்த காலத்தில் வந்து கடுகெண்ணெயை தான் வந்து பயன்படுத்திகிட்டு இருந்தாங்க. கடுகெண்ணெய்க்கு எதிர்மறையானது விளக்கெண்ணெய். அது வந்து கிட்டத்தட்ட ஒரு குளிர்ச்சிங்கிற மாதிரியும் இது சூடு மாதிரி ஆகுது. நாம் வந்து ஒரு உடம்புல வந்து ஒரு ஒரு சமநிலை ஏற்படும்னா ரெண்டு கலந்து பயன்படுத்தலாம். அல்லது இது தெளிவாக தெரியுது சூடு வேணும் அப்படின்னு நேரடியாகவே கடுகெண்ணெயை வந்து பயன்படுத்தலாம். கடுகெண்ணெயை வந்து பயன்படுத்தி ஒரு ஒரு எண்ணெய் குளியல், நம்ம வாரம் ஒரு தடவை எண்ணெய் குளிக்கிறோம், அது மாதிரி எடுத்துக்கலாம். ஒரு சிலருக்கு அதனுடைய சூடு அல்லது அதனுடைய வீரியம் வந்து அதிகமாக இருக்குன்னு நினச்சா கடுகெண்ணெய் விளக்கெண்ணெய் கலந்து வச்சு அதை உடம்பு ஃபுல்லாக தேய்ச்சி குளிக்கலாம். இது என்ன பண்ணுது அப்படின்னா இந்த தோலுக்கு வேணுங்கிற ஊட்டச்சத்தை கொடுக்குது. அதுக்கு வேணுங்கிற முக்கியமான எண்ணெய் பசை அதுக்கு தேவை, அதுவும் கிடைக்குது. ஏன்னா தோல் அப்படிங்கிறது ஒரு அது வந்து அந்த திசுக்கள் வந்து தோலும் எலும்பும் பார்த்தா எண்ணெய் சார்ந்ததாக அதிகமாக அதுக்கு தேவைப்படும். உடம்புல வந்து திசுக்கள் பல வகைகள் இருக்கு இல்லையா, அதில் இந்த திசுக்களுக்கு எண்ணெய் பசை வந்து ரொம்ப தேவை. பொதுவாக வந்து கசப்புத்தன்மை இருந்ததுன்னா வந்து கொஞ்சம் தோலுக்கு நல்லது. ஏன்னா அந்த கசப்பு வந்து நோய் எதிர்ப்பு திறனோடு இருக்கும். அதனால் தேவையில்லாத கிருமிகளை வந்து உள்ளே விடாது. அப்போது இது கூட பார்த்திங்கன்னா இதில் ரெண்டு இருக்குது. என்னென்னா காரத்தன்மை இருக்குது, கசப்புத்தன்மை இருக்குது. கடுகு வந்து காரமும் இருக்கும், கசப்பும் இருக்கும். நம்ம தான் சொல்கிறோம் இல்லையா, எந்த அளவுக்கு காரம் இருக்கோ அந்த அளவுக்கு அது வந்து பாதுகாப்பானதாக இருக்கணும்னா அதில் கொஞ்சம் கசப்புத்தன்மை இருக்கும். இப்போ மிளகு வந்து காரம்தான், ஆனால் அதிகமாக மிளகு போட்டிங்கன்னா கசக்கும். இஞ்சி காரம்தான், அதிகமாக இஞ்சி போட்டிங்கன்னா கசக்கும். திப்பிலி காரம்தான், அதிகமாக திப்பிலி போட்டால் கசக்கும். ஆக மிளகு, இஞ்சி, திப்பிலி இதெல்லாமே வந்து அளவுக்கு மீறும் பொழுது அது தன்னைத்தானே சமநிலைப்பட்ட ஒரு காரத்தில் சூட்டில் இருக்குது. ஆனால் மிளகாயில் மட்டும்தான் எந்த கசப்புத்தன்மை இல்லை. அது இல்லாதனால தான் அப்படி நம்ம மாங்கு மாங்குன்னு சாப்பிட்றோம். அதுலேயும் ஒரு கசப்புத்தன்மை இருந்தால் நம்ம அளவுக்கு மீறி பயன்படுத்த மாட்டோம். அந்த அளவு வந்து அந்த அளவுக்குள்ளார நம்ம வச்சிருக்கிறதே இந்த மிளகு, இஞ்சி, திப்பிலி தான். எப்போ அதை நம்ம சிதைச்சிடுறோம், இது உள்ளே போகிறப்போ பல கோளாறுகளை உடம்பு பண்ணி வச்சிருச்சு. அப்போ நீங்கள் இப்படி கேட்கலாம், அப்போ வந்து இதுலேயும் மிளகாயோட கசப்பு போட்டு சாப்பிட்லாமான்னா அது கூட சேர்த்துறது வேற. அது இயல்பாகவே அந்த பொருளுக்கு அந்த குணாதிசயங்கள் இருக்கணும். சேர்த்தி கசப்பு சாப்பிட்றது வேற, அதுக்குள்ளார தான் தன்னுடைய இயல்புலேயே அந்த கசப்பு தன்மை இருக்கிறது வேற. ஏன்னா இப்படி ஒன்று சொல்கிறாங்க. இப்போ நம்ம வந்து என்ன சொல்கிறோம் அப்படின்னா, வறட்சியான பொருட்களை சாப்பிடாதீங்க, நீங்கள் வந்து நீர்த்தன்மை உள்ளதாக சாப்பிட்ணும், அப்போ தான் குடலுக்கு கஷ்டம் இருக்காது. இந்த வறுத்தது பொரிச்சது இதெல்லாம் சாப்பிடாதீங்கன்னு சொன்னால் அதுக்கு இவங்க என்ன பதில் சொல்கிறாங்க, முறுக்கு சாப்பிட்டு தண்ணி குடிச்சிக்கலாமான்னு கேட்குறாங்க. ஏங்க அது எப்படிங்க தீர்வாகும்? அது அது ஓகே, அது நீங்கள் சொல்கிறது வந்து சரியாக இல்லை, அப்படிலாம் சரியாகாது. அந்த உணவுப் பொருளே வந்து ஈரப்பதத்துலேயும் நார்ச்சத்தும் இருக்கணுமே தவிர தண்ணி ஊற்றுறதுனால அதுக்கு ஒரு தீர்வு கிடையாது. இப்போ சாதாரணமாக வந்து நீங்கள் கோதுமை கஞ்சி எடுத்துக்கோங்க அல்லது ஒரு பூரி எடுத்துக்கோங்க, ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. கஞ்சி வந்து மாவுச்சத்தோட நீர்த்தன்மை இருக்குது, அது ஈஸியாக செரிச்சிடும். ஆனால் அது அப்படி இல்லை. அதனால் எல்லாத்துலேயுமே வந்து நீர்ப்பதம் இருந்தால் வயிற்றுக்கு கஷ்டம் இருக்காது. எவ்வளோக்கு எவ்வளோ அது வந்து இறுகி கடு ரொம்ப வறட்சியாக இருக்குதோ அவ்வளோக்கு எவ்வளோ வயிற்றுக்கு வேலை ஜாஸ்தி. அதனால் நம்ம ஒன்று சொல்கிறோம் அப்படின்னா அந்த தன்மையில் அவங்க பலன் இருக்குது. இப்போ அந்த மாதிரி கடுகெண்ணெய் விளக்கெண்ணெய் நம்ம வந்து கலந்து வச்சுக்கிட்டு உடம்புல வந்து எண்ணெய் குளியல் மாதிரி செய்கிறப்போ ஒரு ரொம்ப நல்ல விஷயமா இருக்கும். அது நோய் எதிர்ப்பு தன்மைக்கு ரொம்ப முக்கியம். இப்போ குழந்தைகளுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து சீக்கிரம் சீக்கிரம் சளி காய்ச்சல் பிடிக்கிறது, கை குழந்தை, இந்த மாதிரி இப்போ ஓரளவுக்கு வளர்கிற குழந்தைங்க, அவங்களுக்கெல்லாம் நம்ம வந்து இந்த கடுகெண்ணெய் விளக்கெண்ணெயை வாரத்துக்கு ஒரு தடவை தேய்ச்சி குளிப்பாட்டலாம். அதே மாதிரி இந்த குளிர்காலத்தில் வந்து நம்ம வந்து மேல் கால் கைகளை இங்கெல்லாம் வந்து நம்ம சொல்கிற இந்த குளிர் பகுதி தானே இதெல்லாமே, இங்கெல்லாம் வைக்கிறப்போ பெருசாக பாதிப்பு வந்து வராது, உடம்பால் வந்து தாக்கு பிடிக்க முடியும். உடம்புக்கு என்ன பசை வேணும் அதைத்தான் நம்ம இதை சொல்லிகிட்டு இருக்கிறோம். இப்படி ஒரு சின்ன பழக்கத்தினாலையும் இதை கையாள முடியும். அதுக்காக அது தீர்வுன்னு சொல்ல முடியாது. வெளி வெளிப்புற சிகிச்சையாக பயன்படுத்திக்கலாம். உள்ளுக்குள்ளார வந்து இப்போ நம்ம சொல்லிகிட்டு இருக்கக்கூடிய இரத்த நாளத்திற்கு தேவையான வாழைக்காய், நரம்புகளுக்கு தேவையான கொத்தவரங்காய், நம்ம தசைகளுக்கு தேவையான அரசாணிக்காய், இந்த மூணும் வந்து ஒவ்வொரு நாள் ஒன்று ஒன்று சாப்பிட்லாம். அல்லது ஒரு நாளைக்கு காலையில் பிற்பகல் இரவு மூணு நேரம் இதை எடுத்துக்கிறப்போ இப்படி ஒரு நோய் வந்து வெளியில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வெளிப்புறத்தில் இப்போ சொன்ன மாதிரி கடுகெண்ணெய் விளக்கெண்ணெய் பயன்படுத்தலாம். கடுகெண்ணெய் சமையலுக்கும் பயன்படுத்தலாம். முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் அளவாவது ஏதாவது ஒரு இடத்துல சேர்த்திக்கிறதுக்கு ட்ரை பண்ணலாம். இதே வந்து கடுகெண்ணெய் விளக்கெண்ணெயை நம்ம வந்து ஒரு மருத்துவமாகவும் சொல்கிறோம். ஒரு அதிகப்படியாக உடம்புல வந்து காய்ச்சல் வருது குழந்தைக்கு, இப்படி நம்ம சொன்னோம் இல்லையா, மேல் ஃபுல்லாக தேய்ச்சி விட்டு அந்த குழந்தைய வந்து பாதுகாப்பாக இருக்கிறதுக்கு ஒரு தீர்வு சொன்னோம் இல்லையா, அந்த குழந்தைகளுக்கு மேலே தேய்ச்சி விடுற மாதிரி. இதே எண்ணெயை வந்து ஒரு நாலு சொட்டு நாக்கில் விட்டுறணும். ஒரு நாலு சொட்டு அல்லது ரெண்டு சொட்டு நாக்கில் விட்டுறணும். எப்போன்னா அந்த குழந்தைக்கு காய்ச்சல் வர்ற மாதிரி இருந்ததுன்னா இப்படி விட்டுட்டோம் அப்படின்னா கொஞ்சமாக அந்த காய்ச்சல் மட்டுப்படும். மறுபடியும் ஒரு கால் மணி நேரமோ அல்லது அரை மணி நேரம் கூட ஒரு ரெண்டு சொட்டு நாக்கில் ஊற்றி விடணும். அது அப்படியே கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகும். மறுபடியும் ஒரு கால் மணி நேரம் கழிச்சு ஒரு ரெண்டு சொட்டு, அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக உள்வாங்க உள்வாங்க சில சமயம் வந்து வயிற்றுப்போக்கு மாதிரி மோஷன் போகும். உடம்புனுடைய வெப்பம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். ஆசன வாயில் இந்த கடுகெண்ணெய் விளக்கெண்ணெயை வந்து தடவலாம், வை தொப்புல தடவலாம், உச்சந்தலையில் தடவலாம். இது குழந்தைகளுக்காக நான் இதை சொல்லிகிட்ருக்கேன்னு நினைக்காதீங்க, பெரியவங்களுக்கும் செய்யலாம். இந்த குளிர்னாலே இதில் மெயினாக பாதிக்கப்படுறது வந்து குழந்தைங்க தான். இந்த குழந்தைங்க வந்து படுற பாடு பார்த்தா ரொம்ப பாவமாக இருக்கும். இப்போ நம்ம வாழ்ந்த காலத்துலலாம் வந்து பெருசாக வந்து ஒரு காய்ச்சல் வந்து இப்படி ஒவ்வொரு ரெண்டு மாதத்துக்கு மூணு மாதத்துக்குலாம் அப்படிலாம் போக மாட்டோம். எனக்கு தெரிஞ்சு மொத்தமாகவே ஒரு ரெண்டு தடவை போயிருப்போம்னு நினைக்கிறேன், அவ்வளோதான். அதுக்கு மேலே நான் போனதே இல்லை. இப்படி இந்த காலத்தில் வந்து மாதம் மாதம் ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை இப்படி குழந்தைக்கு சளி பிடிச்சி காய்ச்சல் பிடிக்குதுன்னு இது போகிறது வந்து எந்த அளவுக்கு இது போய் எங்கே போய் நிறுத்தும்னு தெரியல. நம்ம என்ன அவ்வளோ சீப்பட்டவங்களா, அவ்வளோ மோசமான மனித ஜென்மமாக, ஏதாவது ஒரு வேறு ஏதாவது ஜீவராசிக்கு இப்படிலாம் கஷ்டம் வருதா, அப்போ என்னதான் திங்கிறோம் நாம இப்படிலாம் கஷ்டம் வர்றதுக்கு அப்படின்னு நம்ம யோசிக்கணும். இந்த மாதிரி குளிர் காலத்தில் ஒரு இழப்பு வருது அப்படின்னா அப்போ என்ன பண்ணணும், டெய்லி ஒன்றோ ரெண்டோ கொத்தவரங்காயை நல்லா மென்று உமிழ்நீரோட கலந்து சாப்பிடணும். ஒரு கொத்தவரங்காய் சாப்பிடலாமே, ஒரே ஒரு கொத்தவரங்காய் டெய்லி ஒரு குழந்தைக்கு ஒரு கொத்தவரங்காய் கொடுங்க, பார்த்துருவோம் அது என்னதான் அவங்க என்னதான் வந்துடுது நானும் பார்த்துறேன். ஒரு நாளைக்கு ஒரு கொத்தவரங்காய் கொடுத்தோட கேட்குங்க, அது உடம்புக்கு கொடுக்கறதே இல்லை. நம்ம பச்சையாக வந்து ஒரே ஒரு கொத்தவரங்காய் சாப்பிட சொல்லுங்கள். அதே மாதிரி கோவக்காய், அதே மாதிரி தான் வந்து அரசாணிக்காய், அப்புறம் வந்து வாழைக்காய். எல்லாத்தையும் எடுத்துக்க முடியாட்டி குறைந்தபட்சம் அந்த கொத்தவரங்காய் எடுத்துக்கலாம். அரசாணிக்காய் நடு நடுவில் ஒரு பீஸோ ரெண்டு பீஸோ கொடுக்கலாம். இதையெல்லாம் கொடுக்க கொடுக்க இயல்பாகவே அவங்களுக்கு அந்த குளிரை தாக்கு பிடிக்கக்கூடிய பழக்கம் வந்து குழந்தைகளுக்கு வந்துடும். கோதுமை வந்து ஒரு நல்ல விஷயம். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா, இல்லை நானே கூட பார்த்தேன்னா அந்த சப்பாத்திக்கு ஒரு உருண்டை பிடிப்பாங்க சப்பாத்தி பண்ணுறதுக்கு. அதை வந்து செஞ்சிட்ருக்கிற எடுத்து வாயில் போட்டு சாப்பிட்ருவேன். அப்போது வந்து சொல்லுவாங்க, இதெல்லாம் சாப்பிடக்கூடாது, வயிறு கட்டிக்கும் அப்படிலாம் சொல்லுவாங்க. அப்படிலாம் எனக்கெல்லாம் எதுவும் கட்டினதில்லை. அப்புறம் அது பிடிச்சி தான் நம்ம சாப்பிடுவோம். குழந்தைங்களுக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, இந்த மாதிரி சப்பாத்திலாம் பண்ணுறப்ப ஒரு உருண்டையோ ரெண்டு உருண்டையோ சும்மா கொடுங்க. ஆனால் பயப்படாதீங்க, நல்லா தான் இருக்கும், ஆரோக்கியமாக இருப்பாங்க. அதை தினந்தோறும் ஒரு உணவாக கூட டெய்லி கொடுக்கலாம். ஒரு உருண்டை ரெண்டு உருண்டை டெய்லி கூட கொடுக்கலாம். எனக்கு தெரிஞ்ச ஒரு குழந்தைக்கு அதுக்கு இப்படி தான் நம்ம இந்த காய்கறி வைத்தியத்தை எடுத்து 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 இப்போ அந்த காலையில் அது உணவு என்ன அப்படின்னா கொஞ்சம் கோதுமை கொஞ்சம் நாட்டு சர்க்கரை போட்டு கொடுத்துருவாங்க ஒரு கிண்ணத்தில். அதை அப்படியே சாப்பிட்டு, இது டிஃபனே அதுதான், கோதுமை நாட்டு சர்க்கரை தான் அந்த குழந்தைக்கு டிஃபன். நம்ம வேறு ஏதாவது டிஃபன் செஞ்சு கொடுத்தா அது வேணாங்குது அந்த குழந்தை, எனக்கு இதுதான் வேணும்னு கேட்டு சாப்பிடுது. அப்போ உடம்புக்கு ஒரு சத்து கிடைக்குது, அந்த குழந்தை அது ஃபீல் பண்ணுது, திருப்பி அது எனக்கு வேணும்னு கேட்குது. இவ்வளோ தூரம் இயல்பாக மருத்துவத்தை ரொம்ப எளிமை, இதை விட எளிமைப்படுத்தவே முடியாது, அந்த அளவுக்கு எளிமைப்படுத்தி வந்து உங்கள் கையளவுக்கு கொண்டு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இது எத்தனை பேருக்கு தெரியுது? இப்போ நம்ம பேசுகிறோம், நீங்கள் கேட்குறீங்க. உங்கள் குடும்பத்தில் உங்கள் குழந்தைங்களுக்கு ஏதாவது பாதிக்கப்பட்டால் அதை நீங்கள் வேடிக்கை பார்ப்பீங்களா? இது இது மாதிரி ஏதாவது முயற்சி பண்ணலாம் இல்லை? தனி மனிதன் வந்து எதுவும் பெருசாக செஞ்சிட முடியாது. இது ஒரு சமூக பொறுப்பாக எடுத்துகிட்டு நம்ம பண்ணணும். முக்கியமாக இன்றைக்கி வந்து குழந்தைங்க இளைய தலைமுறை வந்து விவரம் தெரியாமல் எப்படி எப்படியோ இருக்கிறாங்க. அவங்களுக்கு அந்த ஜங்க் ஃபுட்டில் இருக்கக்கூடிய அந்த மோகம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. நமக்கு தெரிஞ்சு நம்ம குழந்தைங்க வந்து கடைக்கு போகிறப்போ சிப்ஸு வேணும்னு கேட்டுச்சு. நானும் வந்து அங்கே கடையில் இருக்கிற சிப்ஸை வாங்கி கொடுக்குறேன். அதை அவள் மூஞ்சி அப்படி சொல்லிக்குது, அது உருளைக்கிழங்கு சிப்ஸு பிடிக்கலையாமா. அப்புறம் என்ன இருக்குன்னா அந்த லேஸு போட்ட சிப்ஸாக வேணும், அந்த மாதிரி பேக்கிங் சிப்ஸாக வேணும்னு கேட்குது அந்த குழந்தை. அப்படி எல்லாமே பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து ஒரு கவர்ச்சி மோகத்தில் குழந்தைங்க போயிட்டுருக்குறாங்க. அது வந்து ஃபாஸ்ட்டு ஃபுட்டாகவும் இருக்கும், அது எந்த விதத்துலேயும் சுவை குறைஞ்சிடக்கூடாது, அதில் வந்து ஒரு கௌரவமும் வேணும். இப்படியெல்லாம் வந்து அவங்களுடைய மனநிலையில் நிறையா வந்து ஒரு குழப்பத்தை நம்ம பதிய வச்சுருக்கிறோம். இதெல்லாம் வந்து நீக்கிட்டு நேரடியாக சத்தியத்துக்கு உட்பட்டு நேர்மைக்குட்பட்டு ஒரு காய் சாப்பிட்ணுங்கிறது ஒரு பழக்கத்தில் வச்சுக்கணும். என்னதான் இவ்வளோ நாள் இதெல்லாம் நீங்கள் கேட்டுட்ருப்பீங்க, ஒரு தடவையாவது உங்கள் குழந்தைக்குள்ள ஒரு மாற்றத்தை கொண்டு வாங்க. ஏன்னா இந்த நம்ம அதிகப்படியாக நம்ம வைத்தியத்தில் வந்து ஓரளவுக்கு கேட்குறவங்க செய்கிறவங்கெல்லாம் வந்து ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வயசுக்கு மேற்பட்டவங்க தான் இதெல்லாம் வந்து நம்ம கேட்குறீங்க பண்ணுறீங்க. ஆனால் குழந்தைங்க வந்து இந்த ஒரு இந்த ஒரு ப இந்த நிகழ்ச்சியை வந்து பார்க்குறாங்களான்னு தெரியல. குழந்தைங்களுக்கு எவ்வளோ பெரிய சிக்கல்கள் இருக்குது, அவங்களுக்கு எவ்வளோ பெரிய ஆபத்தில் நம்ம தள்ளிட்டு இருக்கோங்கிறத என்னால் உணர முடியுது. இந்த அடுத்த தலைமுறை வந்து ஒரு அன்ப்ரொடக்டிவாக வேலைக்கு உதவாதவர்களாக மாறிக்கிட்டு இருக்கிறாங்க. இதை பற்றி எந்த ஒரு பொறுப்புமே வந்து சமூகத்தில் இல்லை, எந்த ஒரு அக்கறையும் இல்லை. அப்படி இருக்குன்னா என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் சிறுதானியம் சாப்பிடுங்க, நல்லதாக சாப்பிடுங்க, அது சாப்பிடுங்க, இது சாப்பிடுங்கன்னு சொல்கிறாங்களே தவிர சத்தியத்துக்கு கட்டுப்பட்டு பச்சையாக ஒரு காய் சாப்பிடுன்னு பெற்றோர்களும் சொல்கிறதில்ல, எந்த சமூக ஆர்வலர்களும் சொல்கிறதில்ல. ஏன்னா அதுக்கு ஒரு ஆயிரத்தெட்டு காரணம் சொல்கிறாங்க. சாப்பிடாம இருக்கிறதுக்கு ஆயிரம் காரணம் சொல்கிறாங்க, சாப்பிட்றதுக்கு ஒரு காரணம் சொல்ல மாட்டேங்கிறாங்க. நீங்கள் நல்லா ஆகிறதுக்கு இதுதான் விதி அப்படின்னா அதை ஏற்றுக்கிறதுக்கு நமக்கு ஒரு மனசாட்சியோட ஏற்றுக்கணும். அதை விட்டுட்டு இதை வந்து என்ன மாதிரி சொல்லி இதில் தப்பிச்சுட்டு போகலாம் அப்படின்னே சிந்தனை போகுது. இதில் வந்து அதை சேர்த்துக்கலாம், இதை சேர்த்துக்கலாம், அந்த இந்த காயை வந்து நான் அப்படி கொடுக்குறேன், இதை கரைச்சி தோசை மாவில் ஊற்றுறேன், இதை வந்து சப்பாத்தி மாவில் போடுறேன், என்னென்னமோ பண்ணுறாங்க. ஆனால் ஒரு காயை நேராக சாப்பிட்றதுக்கு என்ன அவ்வளோ கஷ்டம்? குறுக்கு வழியிலேயே தான் மனிதர்கள் சிந்திக்கிறாங்களே தவிர நேர்மையான முறையில் சிந்திக்கிறது இல்லை. இப்போ சொல்கிற இந்த ரேனாட் சின்ரோம் இன்றைக்கி வந்து ஏதோ ஒருத்தருக்கு தான் இந்த மாதிரி இருக்குன்றது தான் வந்து நம்ம தியரியெலாம் சொல்லுது. நாளைக்கு பரவலாக எல்லாருக்கும் வரக்கூடிய வாய்ப்பு வந்துருச்சுன்னா இன்றைக்கி ஆயிரத்தில் ஒன்று, நாளைக்கு நூற்றில் ஒன்று, அப்புறம் பத்தில் ஒன்று, இப்படி குறைஞ்சிக்கிட்டே தானே இருக்குது. மனநோய்ங்கிறது எப்பயோ கோடியில் ஒருத்தருக்கு இருக்கும். இப்போ வந்து எவ்வளோ அது சுருங்கி சுருங்கி எவ்வளோ பேருக்குள்ளார வந்திருக்கு பாருங்க. நம்ம வைத்தியத்தில் எத்தனை குழந்தைங்க வர்றாங்க, எத்தனை பேர் மனநோயோட வர்றாங்க. அப்போது இதனுடைய அவசரத்தையும் இதனுடைய சீரியஸ்னஸையும் தெரிஞ்சிக்காமல் எல்லாம் வந்து ரொம்ப விளையாட்டுத்தனமாக இருக்கிறாங்க. மருத்துவத்தை வந்து அவ்வளோ ஒரு விளையாட்டுத்தனமாக நம்ம இருக்கிறது பேர் ஆபத்தில் போய் முடியும். குடும்பத்தில் ஒருத்தருக்கு ஒரு பாதிப்பு அப்படின்னா அந்த குடும்பத்தையே வந்து ரொம்ப மன இறுக்கத்துக்கு ஆளாக்கிரும். ஒரு ஆளுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா மற்றவங்க வந்து அதனுடைய அவங்களோட பயணிக்கிறதுல பல கஷ்டங்கள் இருக்குது. அப்போ அவங்களையும் சிரமத்துக்கு உட்படுறாங்க, மற்றவங்களையும் கஷ்டப்படுத்துகிறாங்க. இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறப்ப ஆரோக்கியங்கிறது ஒரு அடிப்படை ஒரு சொத்து. அந்த சொத்தை காப்பாற்ற வேண்டியது நம்முடைய கடமை. இப்படி நம்ம எந்த இதுலேயுமே நம்ம ரொம்ப அவங்களுடைய பர்சனல் லைஃப்பில் போய் சொன்னதில்லை. இதை சொல்ல வரேன் அப்படின்னா, குழந்தைகளை நம்ம பார்க்குறோம், அவங்க எந்த அளவுக்கு கெட்டு போகிறாங்க, அவங்க பல்லை பாருங்கள் எப்படி இருக்குது, ரொம்ப மோசமான நிலையில் இருக்குது. இதை பற்றி கூட நம்ம முன்னாடி சொல்லியிருந்தோம், போன பகுதியில் குழந்தைங்களோட பல்லோட நிலைமையை பாருங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். இதை புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு பிடிவாதமாக இருந்தாலும் சரி, நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இதை பழக்க வேண்டிய பொறுப்பு தாய்மார்களுக்கு இருக்குது. ஸோ இன்றைய பகுதியில் ரேனாட் சின்ரோமில் நம்ம குறிப்பிட்டு சொல்லும்படி என்னென்ன காய்கறிகள் எடுத்திருக்கோம் சொல்லியிருக்கிறோம். இது போன்ற அரிய தகவல்கள் ஒவ்வொரு நோயை பற்றியும் அதுக்கு நிவாரணம் காரணம் நம்ம எல்லாம் சொல்லிட்டு இருக்கிறோம். அடுத்த பகுதி இதே மாதிரி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.